பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய தலைப்பு கவலைகள் நீங்க. ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சென்றிருந்தேன். அப்போது ஒரு நபரை நாங்கள் சந்தித்தோம் செல்லும் வழியில். அவர் கவலை துக்கத்தால் தளர்ந்து போன ஒரு நபரை கடந்து சென்றது போல் தோன்றியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரிடம், உமக்கு இந்த நிலை ஏற்பட காரணம் என்ன என்று கேட்டதற்கு, நோயும் வறுமையும் தான் என்று கூறினார். அதாவது பல நாட்களாக நோயாலும் வறுமையாலும் என்னுடைய அன்றாட தேவைகளுக்கு என்னால் உழைக்க முடியவில்லை, பொருள் ஈட்ட முடியவில்லை என்று பதிலளித்தார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உங்களுக்கு சில வசனங்களை கற்றுத்தருகிறேன், அதை நீங்கள் ஓதி வந்தால் உங்களுடைய இயல்பு நிலைக்கு நீங்கள் திரும்பி விடலாம், நோயும் வறுமையும் உங்களை விட்டு நீங்கிவிடும் என்று கூறினார்கள். அந்த வசனங்களாவது, தவக்கல்து அலல் ஹையில்லதி லா யமூத்து லம் யத்தஹிது வலதன் வலம் யகுன் லஹு வஷர்ரிக ஃபில் முல்கி வலன் யகுன் லஹு வலியுன் மினல் துல்லி வ கப்பிர்ஹு தக்பீரா என்பது இந்த இந்த வசனமாகும். இதனுடைய பொருள், மரணமடையாத நித்திய ஜீவன் மீது நம்பிக்கை வைத்தேன். எந்த ஒரு சந்ததியும் தனக்கு அவன் ஆக்கிக் கொள்ளவில்லை. ஆட்சியிலும் அவனுக்கு எந்த ஒரு கூட்டாளியும் இல்லை. இன்னும் இயலாமையினால் எந்த ஒரு உதவியாளனும் அவனுக்கு இருக்கவில்லை. நபியே, நீ தக்பீர் கூறி அவனை மாபெரும் பெருமையாக பெருமைப்படுத்துவீராக என்பது இதனுடைய பொருளாகும். இதற்கு சில நாட்களுக்கு பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் அந்த வழியில் சென்றபோது அந்த நபரை நல்ல நிலையில் கண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மகிழ்ச்சியை தெரியப்படுத்தினார்கள். தாங்கள் எனக்கு இந்த வசனங்களை கற்றுக் கொடுத்தது முதல் இன்று வரை நான் தொடர்ந்து ஓதி வருகிறேன் என்று கூறினார். என்னுடைய பழைய இயல்பு நிலைக்கு நான் மாறிவிட்டேன். இப்பொழுது என்னால் வறுமை நீங்கிவிட்டது. என்னுடைய நோயும் என்னை விட்டு நீங்கிவிட்டது. நான் இப்போது தினமும் என்னுடைய அன்றாட தேவைகளுக்காக நான் வெளியில் சென்று பொருள் ஈட்டிக் கொண்டிருக்கிறேன் என்று பதிலளித்தாள். இது இந்நூல் அல் குர்ஆன் பாகம் ஐந்து பக்கம் அறுநூத்தி முப்பத்தி ஒன்று. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். தவக்கல்து அலல் ஹையில்லதி லா யமூத்து லம் யத்தஹிது வலதன் வலம் யக்குன் லஹு வஷர்ரிகுன் ஃபில் முல்கி வலம் யக்குன் லஹு வலியுன் மினதுல்லி வ கப்பிர்ஹு தக்பீரா என்பதனை நாம் ஒரு நாளைக்கு காலை மாலை இரண்டு வேளையும், அதாவது எண்ணிக்கை அளவு குறிப்பிடப்படவில்லை, காலை மாலை இயன்ற அளவு நம்மால் ஓதிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு ஓதி வந்தால் கவலை, துக்கம், நோய் நொடி ஆகிய அனைத்திலிருந்தும் அல்லாஹு தாலா நமக்கு நிவாரணம் அளிக்கின்ற. துன்பங்கள் நீங்கவும் நோக்கங்கள் நிறைவேறவும் மற்றும் ஒரு தஸ்பீஹ் உள்ளது. அதாவது ஹஸ்ரத் அவுஃப் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துன்பம் நீங்கவும் நோக்கம் நிறைவேறுவதற்கும் ஒரு தஸ்பீகை கூறியுள்ளார்கள். அதாவது ஹஸ்ரத் முஜாஹித் அல் ஃபத்தானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், தீன் துன்யாவில் சகல பிரச்சனைகள் துன்பங்களை விட்டு பாதுகாப்பு பெறவும் நோக்கங்கள் நிறைவேறுவதற்கும் இது ஒரு மந்திர சொல்லாகும். இந்த கலிமாவை நாம் அதிகமாக ஓதி வருவதில் ஒரு அனுபவபூர்வமான ஒரு அமலாகும். அதிகத்தின் அளவே இங்கு குறிப்பிடப்படவில்லை. தினமும் ஐநூறு தடவை இதை ஓத வேண்டும். இதன் ஆரம்பத்திலும் கடைசியிலும் நூறு தடவை சலவாத் ஓதி தனது நோக்கம் நிறைவேற வேண்டும் என்று துஆ செய்ய வேண்டும். அந்த தஸ்பீஹானது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்பது ஆகும். இதனை நாம் ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகும் வழக்கமாக நூறு நூறு தடவை ஓதி வந்தால் ஒரு நாளைக்கு ஐநூறு தடவை என்ற கணக்கு நமக்கு நிறைவடைந்துவிடும். ஆகையால் இதன் ஆரம்பத்திலும் முடிவிலும் நிச்சயமாக நாம் சலவாத் ஓதி துவா கேட்க வேண்டும். அதாவது இதனுடைய பொருள், பாவத்திலிருந்து திரும்புவதும் நன்மையான காரியங்கள் செய்ய சக்தி பெறுவதும் அல்லாஹ்வை கொண்டே தவிர வேறில்லை என்பதாகும். இடம்பெற்றுள்ள நூல் மஆரிஃபுல் குர்ஆன், பாகம் எட்டு, பக்கம் நானூற்றி எண்பத்தி எட்டு.